இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று நம் அப்பா ஏசப்பா என்ன பேச போகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். எரேமியா 1:19, அவர்கள் உனக்கு விரோதமா யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். ஆம் பிரியமான தேவச்சனமே, உங்க வாழ்க்கையில உங்களுடைய மனைவி உங்களுக்கு விரோதமா இருக்கலாம், கணவன் விரோதமா இருக்கலாம், பெற்ற தாய் தகப்பன் விரோதமா இருக்கலாம், பிள்ளைகள் விரோதமா இருக்கலாம், நம்ம தொழில விரோதமா இருக்கலாம், இல்ல நம்ம நட்பு உறவுகள் நமக்கு விரோதமா இருக்கலாம். போகிற இடமெல்லாம் நான் விரோதமாகவே இருக்கிறேனே, என்னை விரோதமாகவே பார்க்கிறார்களே என்று நீங்க அநேக நேரத்துல கவலைப்பட்டிருக்கலாம். ஆனா ஒன்றே ஒன்று பாருங்க, உங்களுக்குள்ள கிறிஸ்து இயேசு உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது உங்களை யாரு விரோதமா வந்தாலும் மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறவராயிருக்கிறார். ஆம் பிரியமான தேவச்சனமே, தாவீதுக்கு பாருங்க, அநேக விரோதங்கள் படைகள் எல்லாம் வந்துச்சுங்க. ஆனா தாவீதை ஒண்ணுமே செய்ய முடியல. காரணம் என்ன தெரியுங்களா? கண்மலையான தேவன் இயேசு கிறிஸ்து தாவீதோடு இருந்தாரு. நீங்க யாரோட இருக்கிறீங்க? ஏசப்போடு இருக்கிறீர்களா? அப்போ உங்களுக்கு விரோதமா வருகிறவர்கள் யாரா இருந்தாலும் உங்களை மேற்கொள்ள முடியாது. இந்த மலைகளெல்லாம் பாருங்க, காற்று, வெயில், மழை எல்லாமே இருக்கும். ஆனா அந்த மலை எப்படி இருக்கும்? இருக்கிற மாதிரியே இருக்கும். அதே போலதான் நம் கண்மலையான இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமா வருகிற எல்லாருக்கும் முன்பாக ஆண்டவர் உங்களை என்ன பண்ணாருங்க? உயர்த்தி வைக்கிறவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு விரோதமா யாருன்னா எழும்பிட்டங்க, ஆனா அவங்க என்ன செய்ய முடியாதுங்க? மேற்கொள்ள முடியாது. காரணம், இயேசு உங்களோடு இருக்கிறவராய் இருக்கிறார். விசுவாசிங்க, இயேசு என் கூட இருக்கிறாரு, என்னை மேற்கொள்ள முடியாது. அநேக என் வேலை மேல, என் குடும்பத்துல அநேக எனக்கு விரோதமா வரட்டும், ஆனா என்னை மேற்கொள்ள முடியாது. என் இயேசு எனக்குள்ள இருக்கிறார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். Jesus with you, Jesus loves you, God bless you.